Hi friends, இந்த vlog Sunday அன்னைக்கு எடுத்த vlog தாங்க. சண்டே அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த vlogல சூப்பராக பார்க்கலாங்களா? சண்டே அன்னைக்கு காலையில் வந்து வெஜிடேரியன் தாங்க. இன்றைக்கி வந்து இட்லி, தோசை, அதோட சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட் எல்லாம் போட்டால் சூப்பராக தக்காளி குழம்பு ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே தோசை ஊற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா தோசைக்கல்லை நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா தோசைக்கல்லில் தேய்ச்சிட்டு தோசை ஊற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னா தோசை கல்லில் வந்து கொஞ்சம் கூட தோசை ஒட்டாது, சூப்பராக வருங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாத மாதிரி நல்லா பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வரும். நான் ஒரு ஒரு தோசைக்குமே வந்துட்டு இந்த மாதிரி வெங்காயம் தேய்ச்சிட்டு தான் ஊற்றுவேன். இன்றைக்கி இட்லியுமே நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து தேங்காய் சட்னிங்க, பச்சை மிளகா, கடலை, தேங்காய் இதெல்லாம் போட்ட தேங்காய் சட்னி, அதோட பச்சை மிளகா, வெங்காயம், கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பட்டாணி வேக வச்ச உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேரட்டு இதெல்லாம் போட்டு இந்த குழம்பு வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தோட்டத்தில் காயெல்லாம் இருந்துச்சுங்க. அந்த காய் வந்து பொறிச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் புடலங்காய் இருந்துச்சு, பாவக்காய் இருந்துச்சு, அதெல்லாம் பொறிச்சிட்டு புடலங்காயெல்லாம் கொஞ்சம் கடைக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோண கோணையாக இருக்கிறதெல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோண புடலங்காயெல்லாம் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் வந்து கடைக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிட்டு வந்தாச்சு. அதோட பாவக்காயும் கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதுவும் பொறிச்சிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் வந்து கடைக்கு கொடுத்து விட்டுட்டேங்க. இது வந்து ஈவினிங் போல் வந்து நான் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால் கொண்டு போய் இதை அப்படியே கொடுத்துட்டு கடைக்கு போயிடலான்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வாழை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வாழையில பழுத்துருச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு வாழையை வந்து பொங்கலுக்கு பழுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் வந்து கொஞ்சம் முத்துன தாராக இருந்தது வந்து இந்த பக்கம் பழுத்ததுக்கு பக்கத்தில் இருக்கிற தார் தான் கொஞ்சம் முத்துன தாராக இருந்துச்சு. ஏன்னா இப்போவே பழுக்க வச்சோம் அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு பொங்கலுக்குள்ளே வந்து நல்லா பழுத்து ரெடி ஆகும். இல்லைன்னா வந்து அப்படியே பச்சை காயாகவே இருக்கும்.
நம்ம கடைக்கெல்லாம் கொண்டு போய் பழுக்க வைக்க போகிறது இல்லைங்க, வீட்லேயே தான் பழுக்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வெள்ளை சாக்கு எடுத்துக்கலாங்க. நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி பெரிய சாக்கில் தாங்க மாட்டுக்கெல்லாம் மாட்டு தீவனம் வாங்குறது, தவிடு வாங்குறது இந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி சாக்கு வந்து எங்கள் வீட்டில் நிறையவே கிடக்கும் எப்போவுமே. அந்த மாதிரி ஒரு சாக்கு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு எந்த தார் பழுக்க வைக்கணுமோ அந்த தாரை வந்து இந்த மாதிரி சாக்கு பையில் போட்டு வச்சாச்சு. இதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஊதுபத்தி பற்றி அதில் புகை போட போகிறேங்க. ஊதுபத்தி பற்றிட்டு அதில் வந்து அந்த சாக்கில் படாத மாதிரி, வாழை தார்லேயும் படாத மாதிரி அந்த கேப்பில் குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா புகை வந்து ஃபுல்லாக அந்த சாக்கு ஃபுல்லாக பரவுற மாதிரி இருக்கணும். இது வந்து நம்ம தொடக்கூடாதுங்க. குத்தி கட்டி வச்சதுக்கு அப்புறமா அப்படியே தொடாமல் இருந்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து பழுத்து வந்துருங்க. ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம தொடும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த பத்தி குச்சியில் இருக்கிற தலன் வந்து கெட்டு போயிடும். அப்புறம் வெறும் பத்தி குச்சி தாங்க இருக்கும், புகையெல்லாம் வராது. நம்ம நீக்கி பார்க்கும்போது வந்து பழம் பழுக்காமையே இருந்துடும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி எதுலேயும் படாத மாதிரி நல்லா புகை படர்ந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கயிறு போட்டு நல்லா காத்தோட்டமாக இப்படி நல்லா புஃப்னு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக பழுத்து வந்துடும். நம்மளுக்கு பொங்கலை வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து இது கரெக்டாக பழுத்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பழம்லாம் பழுக்கு போட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம கடைக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. இருக்கிற பொடலங்காவையும் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த தெர்மாக்கோல் வந்து நல்லா ஹைட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக, அதாவது இந்த பொங்கல் லீவ்லையெல்லாம் முடிஞ்சிட்டு ஆனுவல் டேக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட்டுக்காக கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு பக்கமாக வந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி பறந்து போய் விழுந்துருச்சு. அதை போய் பொறுக்கிட்டு வந்த வேலையாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கினேன். அதோட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கினேங்க. முக்கியமாக வந்து என்னோடய கண்ணாடி வளையல் வந்து மேட்சே இல்லாமல் போட்டிருப்பேன். அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று, பச்சையில் ஒன்று, சிகப்பில் ஒன்று, இந்த மாதிரி போட்டிருப்பேங்க. ஏன்னா உடஞ்ச வளையல்கள் எல்லாம் மிச்சம் இருக்கிற வளையலெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கிறதுங்க, வேஸ்ட்டாக போயிடுதுன்னு. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக கண்ணாடி வளையல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கண்ணாடி வளையல் ஒரு டஜன் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி மரங்கள் வாங்கிட்டேங்க. மரம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஐஸ் குச்சியெல்லாம் வாங்கிட்டேன்.
டூத்பிக் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸாக இருந்துச்சுங்க. அது வந்து 2 பாக்ஸ் வாங்கிட்டேன். எதுக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சி வாங்கினேன். பார்க்கலாம், ஏதாவது ஒரு டெக்கரேட் பண்ணி ஃபார்மிங் தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ப்ராஜெக்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த லீவு முடிஞ்சு வரும்போது வந்துட்டு ஃபார்மிங் மாதிரி ரெடி பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு colour sheets, double side tape, இந்த பொட்டு வந்து வளையல் வாங்குகிற இடத்துல இருந்துச்சு, அது ஒன்று வாங்கிட்டு அப்படியே இந்த பாச்சை குண்டெல்லாம் வாங்கிட்டேங்க. நோட்டு வந்து ரூல்டு நோட் 2, 2 ரூல்டு நோட் 2 வாங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபெவிக்விக் ஒன்று வாங்கினேன். கடைசியாக பிளாக் கலர் ஸ்டிக் ஒன்று வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து ப்ராஜெக்ட்டு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா வந்துட்டு இந்த ப்ரூ தூள் ஒரு 4 வாங்கினேங்க. தூள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பச்சை பட்டாணி வந்து இந்த மாதிரி சீசன் போல் இருக்குது, நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. அதனால் இந்த பச்சை பட்டாணி பார்த்ததையும் அதில் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கினாங்க. கரம் மசாலா ஒன்று, ஒரே ஒரு குண்டு வெல்லம், பாயசம் எது காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டு வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, கடலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அதோட முக்கியமாக நான் இன்றைக்கி கடைக்கு போனதே வந்து இந்த கோலப்பொடிக்காகத்தாங்க போனேன். நானும் மார்கழி ஃபுல்லாக கோலம் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அப்படி போட முடியல. அதனால் கோலப்பொடியெல்லாம் வாங்கிட்டு ஈவினிங் போல் தாங்க எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி பிடிச்சிருந்தாங்க. நாட்டுக்கோழியெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மிளகாய், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டு நல்லா வறுத்துட்டேங்க. இந்த வறுத்த மசாலாலாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு போட்டுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக ஒரு பக்கம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்கணும். இன்றைக்கும் நான் விறகடுப்பில் தான் வந்து கோழி சமைக்க போகிறேன் அப்படின்னா வெடிஞ்சிரும். ஏன்னா இப்போவே மணி 7க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பசங்களாம் தூங்கிடுவாங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து குக்கர்லேயே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு அடுத்தது நம்மளோட நாட்டுக்கோழியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாங்க.
மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இன்றைக்கி நம்ம குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரியும் இல்லாமல் தண்ணி மாதிரியும் இல்லாமல் கரெக்டாக வைக்க போகிறோம். இதுவே நீங்கள் நல்லா தண்ணி குழம்பா வைக்கிறீங்க அப்படின்னா நல்லாவே தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்துட்டு அந்த கறியை மட்டும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்துட்டீங்க அப்படின்னா தண்ணி குழம்பும் ரெடி ஆயிரும், நம்மளுக்கு சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிரும். இடையில வந்து காலையில் வந்து கொஞ்சம் பால் மீதி ஆயிடுச்சுங்க. அதை வந்து பெற போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பெறையும் போட்டு வச்சுட்டேன். இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா காஞ்சு ஓரளவுக்கு இருந்தால் தாங்க தயிர் தேவையுது. இல்லை அப்படின்னா லேசான சூடில் ஊற்றணும் அப்படின்னா காலையில் பார்த்தா நல்லாவே தேவையிறதில்ல. ஏன்னா இந்த கிளைமேட்டு மழை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூடு இருந்தால் தாங்க நல்லா தேவையுது. இப்போ நம்மளோட சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா புதினாவும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 விசில் விட்டுருக்குறேங்க. 4 விசில் விட்டோம் அப்படின்னா வந்துட்டு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பராக வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அப்படியே சேர்த்து கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக நம்ம ஊர் ஈரோடு ஸ்டைலில் அருமையாக ரெடி ஆயிருங்க. இந்த குழம்பு வந்து ஒயிட் ரைஸ் கூட ஊற்றி திங்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். அதோட இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நான் வந்து முக்கியமாக வந்து சிக்கன் மசாலா அப்படிங்கிற ஒன்றே பயன்படுத்தவே மாட்டேன். நான் எப்பவுமே பயன்படுத்த மாட்டேங்க. மசாலா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி பொடி தாங்க. அதாவது கொத்தமல்லி, பட்டை, சீரகம், சோம்பு, மிளகு, கிராம்பு, இந்த மாதிரி கருவேப்பிலை, அதோட வரமிளகாய், இந்த மாதிரி மசாலாக்கள் எல்லாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. அதுதாங்க நம்மளோட எல்லா சமையலுக்குமே சூப்பரான மசாலா. சைவமாக இருக்கட்டும் அசைவமாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சைவத்துக்கு தனியாக அசைவத்துக்கு தனியாக தனித்தனி மசாலாக்கெல்லாம் வாங்க தேவையே இல்லைங்க. இது ஒரே மசாலா மட்டும் போதும். இப்போ வந்து நம்ம உப்பு மட்டும் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்டு, ஷேர் எல்லாம் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.